அகத்தியர் மலைக்கு ஒரு பயணம். அகத்தியர் வாழ்ந்து வரும் தென்றல் தவழ்ந்தோடும் பொதிகை மலையை அகத்தியர் மலை என்றும் அழைக்கின்றனர். நீங்களும் அகத்தியர் மலைக்கு சென்றுள்ளீர்கள் என்றால் இந்த பதிவை லைக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் இலக்கணம், சித்த மருத்துவம், சோதிடம் ஆகியவற்றை படைத்து சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தராக விளங்கும் தமிழ் முனிவர் அகத்தியரை இறைவனாகவே சித்தர் வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் வணங்கி வருகின்றனர். அகத்தியர் வாழும் இப்பொதிகை மலையில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆறு ஆயிரத்து நூற்று முப்பத்து இரண்டு அடி உயரத்தில் உள்ள அகத்தியரை தரிசிக்கச் செல்வதை புனித பயணம் என்றும் சாகச பயணம் என்றும் கூறலாம். அபூர்வ மூலிகைகள், மனதை கவரும் அருவிகள், சிற்றோடைகள், ஆறுகள், எங்கு காணினும் இயற்கையின் கொடையான பசுமையான அடர்ந்த மரங்கள் நிறைந்த காடுகள், புல்வெளிகள் ஆகியவற்றை தன்னகத்தே கொண்டுள்ள இப்பொதிகை மலை இயற்கை நமக்கு அளித்த கொடை. இந்த அடர்ந்த காட்டில் சிறு அட்டை முதல் மான், காட்டெருமை, கரடி, சிறுத்தை, புலி, யானை, செந்நாய், பாம்பு, உடும்பு மற்றும் காடுகளில் உள்ள ஊர்வன, பரப்பன உள்ளிட்ட அனைத்து வனவாழ் உயிரினங்களும் உள்ளன. தமிழ் முனிவரை தரிசிக்க கேரள தலைநகரான திருவனந்தபுரம் பி டி பி நகரிலுள்ள வனவிலங்கு காப்பாளர் அலுவலகத்தில் அனுமதி பெற்று அவர்களது தகவலின் பேரில் போனக்காட்டிலுள்ள வனத்துறை சோதனை மையத்தில் பணம் செலுத்தி அனுமதிச் சீட்டு பெற்று அங்கிருந்து வாகனம் மூலம் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவு சென்று போனக்காடு பிக்கெட் ஸ்டேஷன் என்ற இடத்திலிருந்து வனத்துறையினர் நமக்கு ஏற்பாடு செய்துள்ள வழிகாட்டியுடன் ஏமையு மூன்று நாள் பொதிகை மலை பயணம் தொடங்குகிறது. முதல் அரை மணி நேர பயணத்தில் நாம் முதலில் காண்பது விநாயகர் கோயிலை. அவரை வணங்கி நடைப்பயணம் தொடங்குகிறது. அங்கிருந்து சுமார் ஒரு மணி நேர பயணத்தில் கரமனையாறு அடைகிறோம். அடர்ந்த வனப்பகுதி இங்கிருந்துதான் தொடங்குகிறது. இவ்வாறு மலை ஏற்றம், இறக்கம், சிற்றாறு, அருவிகள், புல்வெளி, அடர்ந்த வனமாகிய வழிகளில் நடந்து சுமார் ஆறு மணி நேர பயணத்தில் நன்றாக நடைப்பழக்கம் உள்ளவர்களுக்கு ஒரு மணி நேரமாகலாம். அதிருமலை எஸ்டேட் என்ற இடத்தை அடைகிறோம். அங்கு கேரள வனத்துறையினர் பக்தர்கள் தங்குவதற்காக கட்டியுள்ள அதிருமலை கேம்ப் ஷெட்டில் முதல் நாள் இரவு தங்குகிறோம். குருமுனிவரின் வழிபாட்டுக்கு கொண்டு செல்லும் பூஜை பொருள்களை எடுத்துக்கொண்டு அதிருமலையில் காவல் தெய்வமாக உள்ள தெய்வத்தை வணங்கிவிட்டு நடைப்பயணம் தொடங்குகிறது. சுமார் ஒரு மணி நேர நடைப்பயணத்தில் பொதிகை மலையின் அடிவாரத்தை அடைகிறோம். அங்கு சிறிது நேரம் ஓய்வு. அங்குள்ள தென் பொதிகை மானசரோவரில் சிறு குளியலை முடித்துவிட்டு, இது முற்றிலும் மூலிகை நீரைக் கொண்டது.
மீண்டும் நடைப்பயணம். பதினைந்து நிமிட நடைப்பயணத்தில் தமிழக வனப்பகுதி எல்லையான சங்கு முத்திரை என்ற இடத்தை அடைகிறோம். பொருள்களால் குரு முனிவருக்கு அபிஷேக ஆராதனை செய்து கூட்டு வழிபாடு நடைபெறும். தொடர்ந்து மிகவும் கவனமாக கீழே இறங்கத் தொடங்கி மூன்று மணி நேர பயணத்தில் மீண்டும் அதிருமலை கேம்ப் ஷெட்டை அடைந்து அங்கு உணவருந்திவிட்டு சிறிது நேரம் ஓய்வுக்கு பின் இரவு ஏழு மணிக்கு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அதன் பின் இரவு பொழுதை அங்கு கழித்துவிட்டு மூன்றாம் நாள் காலையில் அதிருமலை காவல் தெய்வத்தையும் பொதிகை சிகரத்தையும் வணங்கிவிட்டு பயணம் தொடங்கி சுமார் ஐந்து மணி நேர நடைப்பயணத்துக்குப் பின் போனக்காடு பிக்கெட் ஸ்டேஷனில் பயணம் நிறைவு பெறுகிறது. இம் மூன்று நாள் பயணத்தின் போது சுத்தமான காற்று, மூலிகை கலந்த நீர், செல்போன் தொந்தரவு இல்லாத வெளி உலகத் தொடர்பின்மை, பார்க்கும் இடங்கள் எல்லாம் மனதை கவரும் பசுமை வெளி ஆகியவற்றால் நமது உடலும் உள்ளமும் புத்துணர்வு பெற்றது என்றால் அது மிகையாகாது. தமிழ் முனிவரை தரிசிக்க ஆண்டுதோறும் ஜனவரி பதினைந்து முதல் சிவராத்திரி வரை கேரளத்தவர்கள் தினமும் குழுவாக நாள் ஒன்று சுமார் இருநூறு பேர் சென்று வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் ஏப்ரல் மாதம் முதல் சென்று வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு எம் ஆண்டு தமிழக வனத்துறை பொதிகை மலை செல்ல அனுமதி மறுத்துவிட்டது. பின் பொதிகை மலை புனித யாத்திரை குழுவினர் மற்றும் பக்தர்களின் முயற்சியால் வனத்துறை சில கட்டுப்பாடுகளுடன் மீண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் பொதிகை மலை செல்ல அனுமதி வழங்கியது. இந்நிலையில் இரண்டாயிரத்து ஒன்பதில் தமிழக வனத்துறை தமிழகம் வழியாக பொதிகை மலைக்குச் செல்ல அனுமதி மறுத்ததுடன் கேரளம் வழியாக செல்ல அறிவுறுத்தியது.